ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இது ELITE Study Circle. இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது ரிசர்வ் பேங்க், அதாவது R B I வரலாறு. இந்திய ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாவது ஆண்டு சட்ட விதிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி கொல்கத்தாவில் அமைக்கப்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஆண்டு இதன் தலைமை அலுவலகம் கொல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றப்பட்டது. மத்திய அரசானது ஜனவரி ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு ரிசர்வ் வங்கியை தேசியமயமாக்கி தனது சொந்தமாக்கியது. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் ஓஸ்போர் ஸ்மித். நிர்வாகம். மத்திய அரசானது ரிசர்வ் வங்கியை நிர்வகிக்க ஒரு தலைமை ஆளுநரை நியமிக்கிறது. இவரின் கீழ் நான்கு துணை ஆளுநர்கள் மற்றும் மைய அரசால் நியமிக்கப்படும் மைய நிர்வாக குழு உறுப்பினர்களை கொண்டு நிர்வாகம் செய்யப்படுகிறது. இது இந்தியாவில் உள்ள வங்கிகளின் தலைமை வங்கியாக செயல்பட்டு வங்கிகளை நெறிப்படுத்துகிறது. இது கடைசி நிலை கடன் அளிப்பவராக இருக்கிறது. முக்கிய பணிகள். இந்தியாவில் உள்ள வங்கிகளின் தலைமை வங்கியாக செயல்படுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலின் படி ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முதல் ரிசர்வ் வங்கி தனது பணியை துவங்கியது. நாம் பயன்படுத்தும் காகித பணத்தை வெளியிடும் அமைப்பாக இது இருக்கிறது. அரசின் வங்கியாக செயல்படுகிறது. இந்தியாவின் வங்கிகளின் தலைமை அமைப்பாக செயல்பட்டு அதை நெறிப்படுத்துகிறது. இந்தியாவிற்குள் வரும் வெளிநாட்டு பணமான அந்நிய செலவாணியை கட்டுப்படுத்தி அதனை பாதுகாக்கும் அமைப்பாக உள்ளது. ரிசர்வ் வங்கியானது மற்ற வங்கிகளுக்கு கடன் வழங்குவதை நெறிப்படுத்துகிறது. பண அதிகார அமைப்பு. இந்திய ரிசர்வ் வங்கியானது இந்தியாவில் பண அளிப்பினை கட்டுப்படுத்தி அந்நிய செலவாணி பரிவர்த்தனையை முறைப்படுத்துகிறது. இதன் மூலம் பணவீக்கத்தையும் நிதி நிலைத்தன்மையையும் பாதுகாக்கிறது. காகித பணம் வெளியீடு. இந்திய ரிசர்வ் வங்கியானது இந்தியாவில் நாம் பயன்படுத்தும் சில்லறைகள் மற்றும் ஒரு ரூபாய் காகிதம் தவிர மற்ற அனைத்து வகையான காகித பணத்தையும் வெளியிடுவது ரிசர்வ் வங்கி ஆகும். மேலும் போலியான பணத்தை கட்டுப்படுத்தும் அமைப்பாக உள்ளது. குறிப்பு: நாணயம் மற்றும் ஒரு ரூபாய் காகித பணம் இதனை வெளியிடுவது மத்திய நிதி அமைச்சகம். வங்கி உரிமைகள் வழங்குபவர். இந்திய ரிசர்வ் வங்கியானது வங்கி முறைப்படுத்துதல் சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டின் படி ஒவ்வொரு வணிக வங்கியும் இந்தியாவில் வங்கி தொழில் செய்ய உரிமம் வழங்குகிறது. அரசுக்கான வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கியானது மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு குறுகிய கால கடன் தருகிறது. மேலும் அவ்வரசுகளுக்கு கடன் தொடர்பான சேவைகள், நிதி தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் அரசு கடன் பத்திரங்களை உருவாக்கி அதனை விற்பனை செய்யும் பணியையும் செய்கிறது.
வங்கிகளின் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கியானது இந்தியாவில் உள்ள அனைத்து வங்கிகளின் தலைமை வங்கியாக செயல்பட்டு அவற்றிற்கு வேண்டிய கடன்களை அளிக்கிறது. மேலும் அவ்வங்கிகளின் வைப்புகளை ஏற்பதாலும் மாற்று சீட்டுகளை பிளாங்க் பில்ஸ் மறு தள்ளுபடி செய்வதனாலும் இதனை வங்கிகளின் வங்கி என அழைக்கிறோம். இறுதிநிலை கடன் வழங்குவோன். இந்திய ரிசர்வ் வங்கியானது வணிக வங்கி மீள முடியாத கடன் சூழ்நிலையிலிருந்து மீள்வதற்கான கடனை வழங்குகிறது. தீர்வாக செயல்படுகின்றது. வங்கிகளுக்கு இடையே நடக்கும் பரிவர்த்தனைகளை தனது பதினாலு தீர்வகங்களை கொண்டு இந்திய ரிசர்வ் வங்கி சமன் செய்கிறது. அந்நிய செலவாணி பாதுகாவலன். இந்த ரிசர்வ் வங்கியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டு அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டத்தின்படி ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அந்நிய செலவாணி செலவாணியை மேலாண்மை மற்றும் நிர்வாகம் செய்கிறது. மேலும் அந்நிய பணத்திற்கு எதிராக இந்திய ரூபாயை பரிமாற்றத்திற்கு ஊக்குவிக்கும் அடிப்படையில் வெளிநாட்டு பணங்களை ரிசர்வ் வங்கியே அவ்வப்போது வாங்கி விற்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறது. பொருளாதாரத்தை நெறிப்படுத்துகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியானது இந்தியாவின் பணவியல் கொள்கையை அடிப்படையாக கொண்டு இந்தியாவின் பொருளாதார பாதையை தகுந்த வழியில் சரி செய்வதுடன் இந்தியாவின் தேசிய வருவாய் அதாவது ஜிடிபி, வேலைவாய்ப்பு, செலவு, சேமிப்பு, முதலீடு போன்ற முக்கிய குறியீடுகளையும் தொடர்ந்து ஆய்வு செய்து அதனை நெறிப்படுத்துகிறது. அரசு கடன் பத்திரங்களை நிர்வகிக்கிறது. இந்திய ரிசர்வ் வங்கியானது இந்திய அரசின் குறிப்பிட்ட சதவீதத்திலான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை அரசின் பத்திரங்களாக கொண்டுள்ள நிறுவனங்களை இந்திய ரிசர்வ் வங்கி நிர்வகிக்கின்றது. செலுத்துதல் மற்றும் தீர்வு செய்வதில் நெறியாளராகவும் மேலாளராகவும் செயல்படுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியானது இரண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு செலுத்துதல் மற்றும் தீர்வு சட்டம் அதாவது payment and settlement system act two thousand seven இன்படி இந்தியாவில் நடக்கக்கூடிய அனைத்து பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட்டுகளை மேற்பார்வை அதிகாரம் செய்யும் இந்திய ரிசர்வ் வங்கிக்கு உள்ளது. மேம்பாட்டு பணி. இந்திய ரிசர்வ் வங்கி இந்தியாவில் சிறந்த வங்கி அமைப்பை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் மூலம் சிறந்த உற்பத்தி திறன் கொண்ட துறைகளுக்கு கடன் வழங்கி தேசிய குறிக்கோள்களை நிறைவேற்றும் வகையில் பல்வேறு மேம்பாட்டு பணிகளை செய்கிறது. அதன் வழியாக இந்திய நாட்டின் நிதி கட்டமைப்பினை ஏற்படுத்தும் நிறுவனங்களையும் நிறுவுகிறது. மேலும் இந்திய நாட்டின் நிதி சேவை மற்றும் நிதி கல்வி அறிவிற்காக கல்வி ஆய்வு நிறுவனங்களையும் நடத்துகிறது. பணவியல் மற்றும் இதர தகவல்களை வெளியிடுகிறது. இந்திய ரிசர்வ் வங்கி இந்தியாவில் உள்ள அனைத்து வங்கிகளின் புள்ளி விவரங்களை திரட்டி அதனை வரிசைப்படுத்தி மாதம், காலாண்டு, ஆண்டு என்ற அடிப்படையில் விவரங்களாக வெளியிடுகிறது. பணம் மற்றும் முக்கிய பொருளாதார புள்ளி விவரங்களை வெளியிடுகிறது. மேலும் இந்தியாவின் பொருளாதார கொள்கைகளை திறனாய்வு செய்கிறது.
பரிவர்த்தனை மேலாளர் மற்றும் நெறியாளர். இந்திய ரிசர்வ் வங்கியானது சர்வதேச பண நிதியத்தில் I M F International Monetary Fund உறுப்பினராக உள்ளது. இதிலிருந்து பெறப்படும் அந்நிய செலவாணியை நிர்வகித்து அங்கீகரிக்கப்பட்ட வணிக வங்கிகளுக்கு வழங்கி அதனை நெறிப்படுத்தும் நெறியாளராகவும் உள்ளது. வங்கி குறைதீர்ப்பாய சட்டம். இந்திய ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் வங்கி குறை தீர்ப்பாயம், அதாவது பேங்கிங் ஓம்புட்ஸ்மேன் ஒன்றை ஏற்படுத்தி வங்கியியல் தொடர்பாக அனைத்து வழிகளிலும் வரும் புகார்களை கணக்கில் கொண்டு அப்பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது. இந்திய வங்கி நெறிமுறை மற்றும் மதிப்பீடுகள் வாரியம். இந்திய ரிசர்வ் வங்கி இந்திய வங்கி நெறிமுறை மற்றும் மதிப்பீடு வாரியத்தை, அதாவது Banking Codes and Standard Board of India B C S B I உருவாக்கி வங்கிகளின் நெறிமுறைகள் மற்றும் மதிப்பீடுகளை அளவிடுகிறது. இதே மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எலைட் ஸ்டடி சர்க்கிளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.